தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு மேஷ ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக உங்களை ஆளக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் தான். செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்கரகதியில் இருக்கார். அதாவது நீசம் பெற்று வக்கரகதியில் இருக்கும்பொழுது உச்ச பலனை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஆனால் எத்தனாம் தேதி வரைக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா 21ஆம் தேதி வரைக்கும். 21ஆம் தேதிக்கு மேலே எப்பொழுதுமே கிரகங்கள் வந்து கடகம்னா அடுத்தது சிம்மம், கன்னி அப்படின்னு வரும். இந்த தடவை பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் வந்து அப்படியே மேல் நோக்கி மறுபடியும் மிதுன ராசிக்கு போகிறார். அப்போது ராசி அதிபதி 20ஆம் தேதி வரைக்கும் கூட கொஞ்சம் உங்களுக்கு வந்து முன்ன பின்ன ஏதாவது ப்ராப்ளத்தை கொடுக்கலாம், கொஞ்சம் கோபத்தை அதிகப்படுத்தி கொடுக்கலாம், கொஞ்சம் நண்பர்களுக்குள்ள சொந்த பந்தத்துக்குள்ள அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட இந்த 21ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போறார். அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் பண்ணின விஷயத்துக்கு எல்லாமே உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது. கடுமையாக முயற்சி செய்து உங்களுடைய என்ன விஷயம் வேணும், என்ன தேவைகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார் செவ்வாய். அதாவது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது நம்ம கைப்பகுதின்னு சொல்றோம். அப்புறம் ராசி அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகும் பொழுது குடும்ப நபர்கள் ஜாதகத்திலே நம்ம என்ன சொல்லுவோம்னா, மூணாம் இடத்துல ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ இருந்ததுன்னா தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே தாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அவர்களுக்கு அப்படிங்கிறத அமைப்பு. அப்போ இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு 21ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் உங்களுக்கு மூன்றாம் வீட்டுக்கு போகும் பொழுது இயற்கையாகவே உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகிறது. கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அல்லது அவர்கள் மூலமாக ஏதாவது உங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைப்பது, இது போல சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில இப்போ இந்த வக்கரத்திலையும் நீசத்திலையும் இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு மிதுனத்துக்கு போகும் பொழுது மேக்சிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ அவரே எட்டாம் அதிபதியாகி 3ல மறையும் பொழுது மூணாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், யூடியூப் சம்மந்தப்பட்டது, இதெல்லாமே மூணாம் இடம் தான். அப்போ இந்த துறையில், அதாவது ஆன்லைன் துறையில் இருக்கக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க, இதுல எல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இதற்கு முன்னாடி பார்த்துட்டீங்கன்னா நீசமெல்லாம் ஆயிருக்கும் பொழுது நிறைய நஷ்டங்கள் ஆயிருக்கலாம். ஆனா இப்போ அந்த மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் வரும்பொழுது ஓரளவுக்கு மூவ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன். இயற்கையாக குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க உங்களுக்கு சனியோட சேர்ந்து ராசிக்கு 11ஆம் வீட்டுல இருக்கார். பொதுவாக ஜாதகத்திலேயே சனியும் சுக்கிரனும் சேர்ந்தால் பண வரவு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இயற்கையாகவே வந்து சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு வழியில கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், அது ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு மணி ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். அது வந்து ஜாதகத்துல இல்லைனாலும் நம்ம அதற்குண்டான வழிபாடுகள், அதற்குண்டான முத்திரைகள் பண்ணுங்க, அதற்குண்டான சில ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ரொம்ப டல்லா இருக்கிறவங்களுக்கு இது போல சனி சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ண சொல்லுவோம். அப்ப மேஷ ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா அது லாபஸ்தானத்திலேயே சனியும் சுக்கிரனும் சேர்ந்து நிற்கிது. அப்ப என்ன பண்ணுவார், இந்த மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு பண வரவுகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப ரெண்டாம் அதிபதி, உங்களுடைய ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது எதிர்பார்த்ததை விட நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்கனாலும் சரி, சொந்த தொழில் பண்ணீங்கனாலும் சரி, என்ன விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை எப்படியோ வந்துடும். மணி வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக வரும் அப்படிங்கிறத ஒரு அமைப்பு. அப்ப அவரே 7ஆம் அதிபதியாகி 11ஆம் வீட்டுல நிற்கிறார் இல்லைங்களா? அப்ப 7 11 நின்றுச்சுன்னா மனைவி மூலமாக அல்லது கணவர் மூலமாக அல்லது மனைவி உறவுகள் மூலமாக கணவர் உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கு வந்து ஒரு லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம 11ஆம் இடம் அப்படிங்கிறது ஆசைகளை சொல்றது, சந்தோஷங்களை சொல்றது எல்லாமே 11ஆம் இடம் தான். அப்போ உங்க குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே நிச்சயமாக இந்த மாதம் சுக்கிரன் அங்க இருக்கிற வரைக்கும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் முழுவதும் அங்கதான் இருப்பார். அப்ப சனியும் சுக்கிரனும் சேரும் பொழுது நிச்சயமாக 10ஆம் அதிபதி சனி யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 10 கூடிய ஒரு தொழில் ஸ்தானாதிபதியோட சேர்ந்து 2ஆம் அதிபதி தனஸ்தானாதிபதி சேரும் பொழுது தொழிலும் வளர்ச்சி இருக்கும், போட்ட உழைப்புக்கு உண்டான பணமும் கிடைக்கும், அதோட சந்தோஷங்களும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு 7ங்கிறது பார்ட்னர் போட்டு வியாபாரம் செய்யறது இதெல்லாமே சொல்லும். அப்போ அவரும் 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வியாபாரம் பார்ட்னர் போட்டு செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அதில் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது புதன். இந்த புதன் 3 6 கூடியவர். இயற்கையாகவே புதன் பாருங்க உங்களுக்கு கடன், நோய், வழக்கு, வேலை இதெல்லாமே சொல்லக்கூடியவர். அடுத்தது புதன் வீட்டுக்கே செவ்வாய் வரப்போகிறார். அப்ப அந்த செவ்வாய் இயங்கணும் அப்படின்னா புதன் நல்ல இயக்கத்துல இருந்தா உங்களுக்கு இயங்கும். அப்போ புதன் எங்க இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ 4ஆம் தேதி வரைக்கும் விருச்சிகத்துல இருக்கார். அதனால நம்ம பெருசா நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. 4ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா தனுசு வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுவும் பாருங்க ஒரு 20 நாள் தான் இருக்கிறாரு. 20 நாளைக்கு மேல இந்த புதன் வந்து 24ஆம் தேதி மறுபடியும் மகரத்துக்கு போயிடுவார். அப்ப இந்த 20 நாள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம். இது மேஷ ராசி 9ஆம் இடம். 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம்னு சொல்றோம். அப்ப பாக்கியஸ்தானத்துக்கு புதன் வந்து அமரும் பொழுது வேலை வாய்ப்புகள் நிச்சயமா உண்டு. கடன் ஏதாவது இருக்குது, நோய் ஏதாவது இருக்குதுன்னா ஒரு நல்ல நோய்க்கு உண்டான மருத்துவரோ கடன் அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளோ ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த 20 நாள் மட்டும் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பண வரவுகளோ அல்லது வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி சொல்றது, புதன் நாளும் படிப்பை சொல்றது. இப்போ படிப்பில் நல்ல மார்க் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, அல்லது உயர்கல்வியில் வந்து படிக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா அதில் ஒரு பெயர் புகழ் கிடைக்கிறது, அல்லது அடுத்தது என்ன மூவ் பண்ணலாம், கல்வி சார்ந்த விஷயத்துல நம்ம என்ன மூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு வீட்டில் இருக்கும்போது சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுப்பாரே தவிர மற்றபடி மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா அது பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக உண்டு. அப்போ உங்களுடைய முற்பிறவி கர்ம வினைகளை கூட கலைப்பதற்குண்டான ஏதாவது ஒரு வழிபாடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தனுசு அப்படிங்கிறது இறைவன் குடியிருக்கக்கூடிய வீடு அப்படின்னு சொல்றோம். அப்போ அதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை.
அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 5ஆம் அதிபதி. இந்த 5ஆம் அதிபதியான சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா அதே 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கார். 5 கூடையவர் 9, 1 5 9 ஒரு ஜாதகத்துல வலுத்திருந்தால் அந்த ஜாதகம் மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ஜாதகம். அப்ப 5 9 கனெக்டிவிட்டி ஆகுது அப்படின்னா 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா 5ஆம் இடங்கிறது உங்க தாத்தா பாட்டி செஞ்ச புண்ணியம், 9ஆம் இடங்கிறது உங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம். இது ரெண்டும் கனெக்ட் ஆகும்போது இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு 14ஆம் தேதி வரைக்கும் யோகத்தை கொடுக்கும். நீங்க செய்யற எல்லா விஷயங்களும் சக்சஸ் கொடுக்கும். இறை வழிபாடு, ஆன்மீகம், தானம், தர்மம், ஒரு நல்ல பெயர், மதிப்பு, இது எல்லாமே கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. 14ஆம் தேதிக்கு மேல பாருங்க, இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர வீட்டுக்கு போறார். மகரங்கிறது 10ஆம் இடம். அப்ப 5 கூட இவர் போய் 10ல் இருக்கும் பொழுது உங்களுக்கு சில சில கொஞ்சம் மைண்ட் ரீதியாக ஏதாவது ஒரு குழப்பங்கள் வரலாமே தவிர தொழில் நல்லா இருக்கும். அதே போல நீங்களும் உங்க குழந்தைகளும் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலாக இருக்கும். 5 10 தொடர்பு ஏற்படும் பொழுது குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்காம அது போகாது. ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வம். அப்ப 5 கூட 10ல் இருக்கும் பொழுது 10ங்கிறது தொழில். அப்போ இந்த மாதம் நீங்க குலதெய்வத்தை 14ஆம் தேதிக்கு மேல வழிபாடு பண்ணினீங்கன்னா இந்த ஒரு மாத காலங்களும் தொழிலில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். 5ங்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அப்ப அந்த 5ஆம் அதிபதி சூரியன் 10ல வரும் பொழுது உங்களுக்கு தொழில நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுது. எந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அந்த தொழிலே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பண வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக மாறும் அப்படிங்கிறத அமைப்பு. 5 10 தொடர்பு வரணும். அப்பதான் வந்து நமக்கு கர்ம, அதாவது 10ஆம் இடம் நம்ம தொழிலை மட்டும் சொல்லக்கூடாதுங்க, நம்மளுடைய கர்ம வினையை சொல்லக்கூடிய ஒரு இடமும் கர்மாஸ்தானம்னு சொல்றது ஒரு 10 தான். அப்ப 5ஆம் அதிபதி 10ல போய் இருக்கும் பொழுது உங்களுடைய நல்ல கர்மா எங்க போகுது, அதுல ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அடுத்தது உங்களுக்கு குரு பகவான். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம முதல்லயே சொல்லியிருப்போம். இப்போ 9 மற்றும் 12ஆம் அதிபதியாகி வக்ரத்துல நிற்கிறார். அது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும். அப்ப இந்த மாசம் முழுவதுமே குரு கொஞ்சம் வக்ரமா இருக்கிறதுனால அப்பா, பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமா கொஞ்சம் ஹேண்டில் பண்ணாம இருக்கணும். என்ன நடக்குதோ நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, அவர் பயணத்தை கொடுக்கக்கூடியவர் குரு. அப்போ தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணங்கள், எதுக்கு என்ன பண்றீங்க, எங்க போறீங்க, எங்க வர்றீங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒரு குழப்பங்களை கொடுக்கும். ஸோ அதை நீங்க பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் அதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் பிப்ரவரி 4க்குள்ளேயே உங்களுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சுக்கோங்க. ஏன்னா குரு வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகருக்கு வக்ர காலத்தில் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதனுடைய விஷயங்கள் வீடியோஸ் எல்லாமே நம்ம முன்னாடி கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலும் கூட உங்களுக்கு தெரியும். அது டிஸ்கிரிப்ஷன்ல கூட கொடுக்குறோம். ஸோ குருவை பொறுத்த வரைக்கும் நம்ம பெருசாக வந்து கொஞ்சம் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாகத்தான் இருக்குமே தவிர உங்களுக்கு லக்னாதிபதி நல்லா இருக்கார், லாபஸ்தானாதிபதி நல்லா இருக்கார். அதே போல பாருங்க, உங்களுக்கு மனைவி ஸ்தானம், கணவர் ஸ்தானம், திருமண ஸ்தானம் அருமையா இருக்குது. இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய வரன் எல்லாமே நீங்க எதிர்பார்த்த வரன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்ல பெரிய வசதியான இடமோ, லாபத்தை நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துலையோ, அல்லது நல்லா தொழில் புரியக்கூடிய ஒரு இடத்துலையோ, அந்த மாதிரி வந்து இந்த மாதம் அமைஞ்சதுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் வியாபாரத்தில் அருமையா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கொடுக்குது. 5-10 தொடர்பு ஏற்பட்டு குழந்தைகள் சாணம் அருமையா இருக்கு. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பரா இருக்கு. குலதெய்வ வழிபாடு செய்ய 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 உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய உங்களுடைய கர்மா. ஏன்னா 5 கூட 10க்கு போகும் பொழுது 10ங்கிறது கர்மாஸ்தானங்கும் பொழுது குலதெய்வ ஸ்தானாதிபதி போய் கர்மஸ்தானத்துல அமரும் பொழுது உங்க குலதெய்வ கோயிலுக்கு போகும்பொழுது உங்களுடைய கர்மா கலை இது, உங்களுடைய கர்மா விலகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். உங்க பழைய கர்ம மூட்டைகள் எல்லாமே விலகி உங்களுடைய புண்ணிய கணக்கு இயங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல இத்தனை கிரகங்களும் நல்லா பாசிட்டிவா இருக்குது. ஆனா ராசி அதிபதி மட்டும் செவ்வாய் வக்கரமா இருக்கிறதுனால 21ஆம் தேதிக்கு மேல மிகப்பெரிய யோகமும் உண்டு. அதனால வக்கரமாக இருந்தாலும் உங்களுக்கு உச்ச பலனைத்தான் கொடுக்கும், பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. குருவோட தொடர்பு பெறக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறதுனால நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. மிகப்பெரிய யோகம்னு சொல்றது சனி சுக்கிரன் தான். எப்படியும் மணி ஃப்ளோ ஆயிரும், பணம் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இந்த மாதம் பணப்புழக்கங்கள் உங்களுக்கு அது லாபஸ்தானத்துல போய் இருக்கும்பொழுது பணப்புழக்கங்கள் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செயல்படும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. 100க்கு 70% 80% ஓரளவுக்கு கோச்சாரப்படி நல்ல பலன்கள் தான் இருக்கு. தசாபுத்தி படி உங்க ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Ranji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய அஸ்ட்ராலஜிக்கல் வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைகளை போகாமல், பரிகாரங்கள் என்று சொல்லப்படுகிற விஷயத்துக்குள் போகாமல், இந்த அறிவியல் சார்ந்த சாஸ்திரமாகிய இந்திய வேத ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது, எப்படி நம்மளுடைய கர்மா போன ஜென்ம பூர்வ புண்ணிய கர்மா வந்து இந்த வாழ்க்கையில் இந்த பிறவியில் நமக்கு சாதகமான அல்லது சாதகமற்ற வாழ்க்கை சம்பவங்களாக உருவெடுத்து நமக்கு முன்னாடி வந்து உருவெடுக்கிறதுங்கிறது நம்ம கண்கூடா பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025 ஜனவரி மாதம் முதல் மாதம் என்று சொல்லப்படுகிற ஜனவரி மாதம் 2025 புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டுக்கு எத்தகைய ஒரு மாதமாக, பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது என்பதை நாம சற்று டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த வீடியோஸ், கருத்துள்ள வீடியோஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கத்தில் எப்படி ஒரு கிரக அமைப்பு இருக்குன்னா, குரு இரண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். அதே சமயத்தில் சனி 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல கடந்த 1.75 வருஷமாக இருப்பவர் இன்னுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு 3-4 வருஷம் 3-4 மாசம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த தொடர்ச்சியாக 11ஆம் இடம்ங்கிற லாபஸ்தானத்துல சனியும் இருக்கிறார். அதே சமயத்துல ராகு 12ஆம் இடத்திலும் கேது 6ஆம் இடத்திலும் குருவின் பார்வை பெற்றிருக்கிறார். இந்த ஆண்டு கிரகத்தின் கிரக அமைப்புகளில் எந்த வித பெயர்ச்சியோ எந்த வித மாற்றமோ நம்ம ஜனவரி மாசம் பார்க்க போறது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் எத்தகைய ஒரு பெயர்ச்சிகள் பெறுகிறது, அது எந்த ஒரு தாக்கத்தை கொடுக்குதுன்னு பார்த்தா, ராசி அதிபதி மேஷத் ராசியோட அதிபதியாகிய செவ்வாய் 4ஆம் இடத்திலேயே கடகத்துல நீச்சம் பெற்று பெரும்பாலான நாட்கள் ஜனவரி மாதத்தோட கிட்டத்தட்ட 28 நாட்கள் கடகத்திலே நீச்சமா இருக்கிறார். என்ன சார் நீச்சமா, ராசி அதிபதி நீச்சமா இருந்தா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குமே அப்படிங்கிறதுல உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் நமக்கு புரியுது. கொஞ்சம் அந்த அளவுக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அது 4ஆம் இடத்துல இருந்து அதுக்கு பிடித்த கடகத்திலிருந்து நீச்சம் பெற்றாலும் வலிமை குறைந்தாலும் சில எதிர்பார்ப்புகளை ஜாதகர்களுக்கு கொடுக்குமே தவிர பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அதாவது இது நடக்குமோ நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம், கொஞ்சம் கிளாரிட்டி அப்பப்போ மிஸ் ஆகி கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் குறையிறதும், கொஞ்சம் சேசிங் மென்டாலிட்டியில இருக்கக்கூடிய அமைப்புகளும், எதுவுமே கைக்கு வந்தது வாய்க்கு ஒன்று வரவில்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அமைப்புகளை கொடுக்குமே ஒழிய நம்ம ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கோச்சார அடிப்படையில மேஷராசிகள் கிடையாதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல புதன் கொஞ்சம் சிக்கலான பிரச்சனைக்குரிய ஒரு கிரகமாகிய புதன் மேஷராசிக்காரர்களுக்கு மட்டுமே புதன் கொஞ்சம் 3க்கும் 6க்குடையவராகவும் ராசி அதிபதி ஆகிய செவ்வாய்க்கு கொஞ்சம் நட்பு இல்லாத கிரகமாகவும் இருப்பதனால அதோட பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். அவர் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திலேயே இருந்தாலும் 6ஆம் வீட்டு அதிபதி 8ல இருக்கிறது கொஞ்சம் ரிஸ்கான விஷயமாக இருந்தாலும் குருவின் பார்வை பெறுவதனால் என்ன ஆகும்னா கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ, எதிர்பாராத சில பண வரவுகள், எதிர்பார்க்காத சில முதலீடுகள் போட்டது வந்து பிற்காலத்துல போட்டது முதல்ல போட்டது வந்து ஒரு அமௌண்ட் நல்லா கிடைக்கிறது, லாட்ரி அடிக்கிறது, சில பேர்த்து மூலமா வரக்கூடிய பணம், வரவேண்டிய பணம் நம்ம நாளா வராத பணம்லாம் வந்து கைக்கு சேர்றதுங்கிற மாதிரி சில நல்ல பலன்கள் 6ஆம் இடத்து 8ஆம் இடத்து நல்ல பலன்களை பெறக்கூடிய அமைப்புல புதன் இருக்கிறது ஒரு சிறப்பான அம்சம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கிரகம் பார்த்தீங்கன்னா தனஸ்தானாதிபதியாக வருகிறார் மேஷராசிக்கு. அந்த சுக்கிரன் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 24 நாட்கள் 11ஆம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார். ஸோ 3 வாரத்துக்கு வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல வந்து தனஸ்தானம் இருந்து நம்முடைய 10க்கும் 11க்கும் உடைய சனியோட சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது. சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறது தொழிலுக்கு நல்ல விஷயங்கள், தொழில் மேன்மை, பணவரவுக்கு நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குதுங்கிறது நமக்கு டபுள் கன்ஃபர்மேஷன் கொடுக்குது. ஒண்ணு, புதன் வந்து 6ஆம் வீட்டு அதிபதி 8ல இருந்து குரு பார்வை பெறுவது ஒரு விதமான ஒரு நல்ல கேஷ் ஃப்ளோ, நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நிறைந்த ஒரு டைம், ஒரு எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கொடுத்தாலும் தொழில் அமைப்புகளும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு 25, 30, 35 வயசுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு 45, 50 மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களாக தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதுவரை போன வருடம் கடைசியிலேருந்து போட்ட முயற்சிக்கு ஒரு நல்ல தக்க பலம் வந்து குறிப்பாக இந்த தை மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் ஜனவரி 15ஆம் தேதியிலேருந்து 14, 15ஆம் தேதியிலேருந்து பிறக்கக்கூடிய தை மாசத்துல இருந்து உன்னமே நல்ல பலன்களை பெறக்கூடிய அமைப்பு வந்து மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாகவும் தனப்புழக்காட்டம் ரீதியாகவும் நல்லா இருக்குங்க. மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை புதனுக்கு இருக்கிறதுனால நல்ல புத்திசாலித்தனமா படிக்கிறது, படிச்சது நல்லா கிரகிச்சுக்கிறது வந்து நல்லா வந்து வெளிப்படுத்துறதுங்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு காலகட்டத்தை நிறைந்த ஒரு அமைப்பு புதனும் கொடுக்கிறார். சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொன்ன 11ஆம் இட லாபஸ்தானத்துல சனியோட சேர்ந்து தொழில் ஸ்தானாதிபதியோட சேர்ந்து லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு அருமையான திருப்தியான ஒரு அமைப்பு வந்து எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல இப்ப பாத்தீங்கன்னா சூரியன் வந்து மேஷ ராசிக்கு மிகவும் முக்கியமான கிரகம். ராஜோகாதிபதியாக வருகிறார். நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு பலமான ஒரு கிரகமாக வருகிறார். அவர் பார்த்தீங்கன்னா கரெக்டா ஜனவரி 14ஆம் தேதி தை மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் மகரத்துக்குள்ள வந்து 10ஆம் வீடு என்று சொல்லப்படுகிற 10ஆம் இடத்துக்கு வருகிறார். நல்ல ஒரு தொழில் ஸ்தானத்துல சூரியன் வந்து நல்ல ஒரு தொழில் மேன்மையை கொடுக்கிறார். ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பெறக்கூடிய அமைப்புகள், ஒரு வேலையில 3 வருஷமா ஒரு ஸ்டாக்னண்டா இருக்குங்கிற இடத்துல வந்து ஒரு ப்ரொமோஷன் ஆகக்கூடிய அமைப்புகள் ஜனவரி மாசத்துல, குறிப்பா தை மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் மேஷ ராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல இப்போ ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க இன்னொரு கிளை, ஒரு பிரான்ச், இன்னொரு ஆஃபீஸ் அல்லது இன்னொரு டிவிஷன் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பிராப்தங்கள் நிறைந்த ஒரு மாதம். குறிப்பாக கடைசி 2 வாரமா ஆகிய ஜனவரி மாதம் 2025 இருக்க போகக்கூடிய அமைப்பு கோச்சார அடிப்படையில இந்த சூரியன் 10ஆம் இடத்துக்கு வருவதும், அதே சமயத்துல தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல சனியோட சேர்ந்து இருக்கிறதும், அதே சமயத்துல புதன் வந்து 8ல இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு குரு பார்வை பெறுவதனால ஒரு கேஷ் லோன், ஒரு பேங்க் லோன் அல்லது ஒரு ஃபண்டிங் வாங்கி தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொற்காலமாக இந்த ஜனவரி மாதம் குறிப்பாக தை மாசத்திலிருந்து நாம பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ எல்லா ஆண்டு கிரகத்தின் தன்மையும் மிகவும் நன்றாக உண்டு. அதே சமயத்தில் இதில் என்ன ஒரு விஷயம்னா, குருவின் பார்வை வந்து சூரியனுக்கு 10ஆம் இடத்துல வரக்கூடிய சூரியனுக்கும் பெறுவதனால உண்மையே பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த ஒரு 3 வருஷம் 4 வருஷம் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, சில விஷயங்கள் எனக்கு அந்த டைம்ல நடந்தது தான் இப்போ வரைக்கும் நான் வந்து அதை செஞ்சுட்டு இருக்கேன், அதை வச்சு ஓட்டிட்டு இருக்கேங்கிற சொல்ற அளவுக்கு ஒரு மேஜிக் மாற நடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இந்த சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி எல்லாமே உண்டு. ஸோ மேஷராசிக்காரர்கள் இந்த மாதத்தை முழுமையாக யூஸ் பண்ணி அடுத்த உடைய வாழ்க்கைக்கு வேணுங்கிற ஒரு அஸ்திவாரத்தை மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, இதை உபயோகிக்கொண்டு வாழ்க்கையில் மேன்மேலும் உயர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆலோசனையும் ஆசீர்வாதமும். இது பொதுவான ஒரு கோச்சார அடிப்படையிலான மேஷராசி பலன்களை தவிர உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி இருக்கிறது, உங்களுடைய லக்னம் எப்படி இருக்கிறது, எந்த நேரம் எந்த தேதியில் பிறந்தீங்க வச்சு நம்ம ஜென்ம ஜாதகத்தின் மூலம் இன்னுமே நாம் அந்த கோச்சாரத்தை ஒப்பிட்டு சொல்லும் பொழுது இன்னுமே நுண்ணிப்பான அக்யூரேட்டான நம்ம ப்ரிடிக்ஷன்ஸ் எது எப்போ நடக்குங்கிறத துல்லியமாக சொல்லலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தினமும் ராசி பலன் செய்திகளை தவறாமல் தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி எங்கள் vijayan aanmeegam வாட்ஸ்அப் சேனல் பக்கத்தில் இணைந்து கொள்ளவும்.